இன்று ஏப்ரல் மாதம் 18ஆம் திகதி 2024 வியாழக்கிழமை, சித்திரை 5, ஷவ்வால் பிறை 8. நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 வரை. மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பெருமை. ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு போட்டி. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு செலவு. கடக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நன்மை. சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சுகம். கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நிறைவு. துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு வெற்றி. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஆதரவு. தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு புகழ். மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு அமைதி. கும்ப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பயம். மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு கோபம். சந்திராஷ்டமம் கேட்டை மூலம். இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது.